பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கேடான விஷயங்களுக்கு மனுஷனுடைய நல்ல உணர்வுகளை விரைந்து அழிக்கும் தன்மை உண்டு. உதாரணமாக, எந்த ஒரு ஏற்பாடும் செய்யாமலே நிலத்தில் ஆகாத செடிகளும் களைகளும் முளைத்தெழும்பும். அதுவும் மிக வேகமாக வளரும். ஆனால் எவ்வளவு சிரமப்பட்டாலும் நல்ல விதைகளை விதைத்து பலன்களை பெறுவது கடினமாக இருக்கிறது. அதுபோலவே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கான முக்கியத்துவத்தை தரவில்லை என்றால் இந்த உலக பிரகாரமான காரியங்களில் சிக்கி எளிதில் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை இழந்து விடுவோம். காரணம், உலக பிரகாரமான காரியங்கள் எளிதில் நம்மை கவர்ந்திழுத்துவிடும். அது மாத்திரமல்ல, மனுஷனுடைய இருதயம் எளிதில் கறைபிடிக்கும் தன்மையையும் அதை எளிதில் அகற்ற முடியாததாகவும் இருக்கும். அதனால் தேவ பிள்ளைகளே, நாம் எப்பொழுதும் உயர்ந்த நற்பண்புகளையே சிந்திக்க வேண்டும். அப்பொழுது நாம் தேவனோடு நெருங்கிய ஐக்கியமுள்ளவர்களாயும் அவருக்கு பிரியமானவர்களாயும் இருக்க முடியும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.